நான் காரங்காடு மண்ணை சார்ந்தவன். எங்கள் தாயார், என்னுடைய சகோதரி, நான், என் தம்பி, எங்கள் மூவரையும் ஈன்ற பிறகு இளம் வயதிலேயே எங்கள் அப்பாவை வந்து நாங்கள் இழந்துட்டோம். அப்படி கஷ்டத்தில் இருக்கும் பொழுதும் எங்கள் மூணு பேரையும் எங்கள் அம்மா நல்லா படிக்க வச்சு, என்னையும் சரி எங்கள் அக்காவையும் சரி அரசு பணியில் உட்கார வச்சு அழகு பார்த்தாங்க. எங்கள் அக்கா ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் உதவியாளராக வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்க அரசு பணி ஆற்றி கொண்டு இருக்கும் பொழுது எங்கள் அம்மா சொல்லுவாங்க, நீங்கள் ஒவ்வொரு யூனியன்லேயும் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, அந்த யூனியன்லாம் வளருது, நீங்கள் என்னைக்காவது நம்முடைய திருவாடனை யூனியனுக்கு நீங்கள் வட்டார வளர்ச்சி அலுவலராகவோ வேறு அலுவலராகவோ வந்து நம்ம பிறந்த கிரா காரங்காடு மண்ணுக்கு நீங்கள் ஏதாவது நல்ல காரியங்களை செய்யணும் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க நினச்சிக்கிட்ட மாதிரியே இப்பொழுது எங்களுடைய அக்கா திருவாடானை ஊராட்சி ஒன்றியத்துக்கு வட்டார வளர்ச்சி அலுவலராக இருக்காங்க. இருக்கிற சூழலில் அவங்க நிறைய அரசினுடைய நலத்திட்டங்களை தாங்க பிறந்த காரங்காடு மண்ணுக்கு, அது அடிப்படை வசதிகளாகிய சாலை வசதியாக இருக்கட்டும், மின்சார வசதியாக இருக்கட்டும், குடிநீர் வசதியாக இருக்கட்டும், போக்குவரத்து வசதியாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே மிகச்சிறப்பாக நிறைவேற்றி தராங்க. ஆனால் என்ன ஒன்று, எங்கள் அம்மா ஆசைப்பட்டதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. அதை பார்க்குறதுக்கு வந்து எங்கள் அம்மா இன்றைக்கி இந்த உலகத்தில் இல்லை. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் அவங்க வந்து கடவுள்கிட்ட போயிட்டாங்க. நம்பிக்கையாளர்களை வந்து நினச்சி பார்க்கக்கூடிய இந்த நவம்பர் மாதத்தில் எங்கள் அம்மா நினச்சதெல்லாம் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத ஆண்டவருடைய அகமகிழ்வோடு அவருடைய அருட்கரங்களில் இருக்கக்கூடிய எனது தாய்க்கு இந்த நேரத்தில், அம்மா நீங்கள் நினச்ச எல்லாம் இங்கே நடந்துக்கிட்டு இருக்கு, நீங்கள் எங்களுக்காக கடவுள்கிட்ட பரிந்து பேசணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். என்னுடைய அன்னையினுடைய ஆன்மா இறைவனில் நித்திய இளைப்பாற்றி அடையணும்னு தினந்தோறும் வேண்டுறேன். ஆண்டவரே, எனது தாயாருக்கு நித்திய இளைப்பாற்றியை தந்தருளும். ஆமென்.